ஒற்றுமையே வலிமை என்பதை எடுத்துரைக்க அகர வரிசையில் ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பு என்ற ஒன்றிலே அவனி அடங்கி போகுது, ஆசை அதிகம் வளர்வதால் அன்பு குறுகி போகுது. இதுவே போதும் என்றிடில் இதய பாரம் இறங்குது, ஈவதென்று நினைப்பதால் ஈசன் கருணை பெருகுது. உயிர்கள் எல்லாம் ஒன்றுதான் என்றால் உலகம் செழிக்குது, ஊழல் எல்லாம் தொலையுது ஊருக்குழைக்க நினைப்பதால். எதுவும் எனது என்பதால் எதிர்ப்பு வந்து மிரட்டுது, ஏதும் வேண்டாம் என்றாலோ எல்லாம் வந்து குவியுது. ஐயம் கொண்டு செய்த வேலை அரைகுறையாய் முடியுது, ஒன்றுபட்டால் எல்லாமே ஒழுங்காய் உடனே நடக்குது. ஓடியாடி உழைப்பதால் வாழ்வு உயர்வு அடையுது, ஓடியாடி உழைப்பதால் வாழ்வு உயர்வு அடையுது. நன்றி.